Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல 4 கிரக சேர்க்கை மதியம் 12:19 வரை இருக்குங்க. அதன் பிறகு சந்திர பகவான் நகர்ந்து விடுறதுனால அதன் பிறகு 3 கிரக சேர்க்கையாக மாறிவிடும். சந்திர பகவான் மதியத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. இந்த மாதிரி 4 கிரக சேர்க்கை இருப்பதும் நன்மைகளை தான் தரும் நண்பர்களே. குருவும் சுக்கிரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது காணப்படுகிறது. மேலும் ராசியில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளதும் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. ஸோ இந்த மாதிரியான எல்லா விதமான கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நீங்கள் பிரிந்தவர்களை ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதிலும் குறிப்பாக சின்ன சின்ன சண்டைகளால பல வருஷமா பேசாம பிரிஞ்சிருக்கிறவங்க கூட இப்பொழுது பேசிக்க முடியுங்க. இப்ப அதுக்கான நேரம் வந்திருக்குங்க. ஒருவேளை மற்றவங்க பிரிஞ்சவங்க உங்களை தேடி வந்தாங்க அப்படின்னா நீங்க அவங்களை ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக அமைகிறது. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா நீங்க தாராளமாக இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தருங்க. மனதிற்கு நிம்மதியை பெற்றுத்தரும். சிறுதூர பயணங்களை நீங்க மேற்கொள்ளலாங்க. பயணங்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாகவே இருக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. பெரிய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு வியாபாரம் மூலமாக கிடைக்கும். அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுதுங்க. லேட்டஸ்டான பொருட்கள் மீது அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். லேட்டஸ்டான மிஷினரிஸ் கூட நீங்க வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வேகமாக செயல்படுவீங்க. உங்க செயல்பாடுகளை ஒரு விதமான துரிதம் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை அதன் மூலமாக சிறப்பாக மாறும். மேலும் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகளில் உங்களுக்கே வந்து ஒரு ஆர்வம் பெறுங்க. காரிய தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஏற்கனவே தடைப்பட்ட வேலைகள், ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக முடிக்க முடியும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்துல மிகச்சிறந்தப்பான வகையில் உங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு மாறுபட்ட அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. குடும்பத்திலையும் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தால் அது எல்லாமே குடும்பத்தில் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் சிறப்பாக அமைந்துள்ளது. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சூப்பராக இருக்குங்க. சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உடன் பிறந்த ஒரு ஆதரவு மூலமாக மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் எல்லாமே நீங்கி விடுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக பெரிய படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டு நீங்கள் சிறப்பாக உங்கள் வேலையை முடிக்க முடியுங்க. இந்த தினம் ஸ்போர்ட்ஸ்ல நீங்கள் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு விளையாட்டுகளை ஆர்வம் உங்களுக்கு பெருகுங்க. விளையாட்டுல ஈடுபடுறது மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்வதன் மூலமாக சில கவர்ச்சிகரமான ஆஃபர் நீங்க வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்குங்கிறத நீங்க அனுபவ ரீதியாக ஆலோசனை செய்து நீங்கள் அதிலிருந்து முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் உண்டு. ஏன்னா உங்கள் குழந்தைகள் உங்களை மகிழ்விக்க அவர்களால் ஆனந்தை செய்வாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் உங்கள் குழந்தைகள் மூலமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக பெறுவீங்க நண்பர்களே. நல்ல ஒரு சக்தி மிக்க எனர்ஜெட்டிக்காக நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. ஏராளமான வேலைகள் இன்னைக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் சரி, எல்லா வேலைகளும் உங்களுடைய ஆற்றல் காரணமாக சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கினிய உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்களே மறந்திருந்தா கூட காதல் கணை உங்கள் மீது வந்து பட்டு ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காதல் உணர்வுகள் தேடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே காதலின் அற்புதத்தை நீங்கள் உணர முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுக்கு என்ன வேலைகள் கொடுத்திருந்தாலும் சரிங்க, உங்க கொடுக்கப்பட்ட உங்களுடைய வேலைகள் வந்து திட்டமிட்ட நேரத்திற்கு முன்பாகவே உங்களால் முடிக்க முடியும். அந்த அளவுக்கு எனர்ஜி சிறந்த வகையில் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதலரானவர் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்கல அப்படின்ற ஒரு புகாரை வந்து நீங்க முன்வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது காதலர் வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் உட்கார்ந்து பேசி புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அந்த மாதிரி இன்னைக்கு சின்ன சின்ன புகார்கள் ஒருவர் ஒருவர் ஒருத்தர் மாற்றி சாடி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிறது நண்பர்களே. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அது அமையும். சந்தோஷமான ஒரு இன்பமான ஒரு நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் அது நல்ல ஒரு மாற்றங்களை உருவாக்கி தருவாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காரியங்கள்ல தைரியம் பிறக்குங்க. தைரியமா செயல்பட்டு பல தொல்லைகளை நீங்கள் அகற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு மாற்றிக்க முடியும். தைரியமா செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன தொல்லைகளை நீங்கிவிடும் நண்பர்களே. இழுபறியாக ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த காரியங்கள் கூட இன்னைக்கு உங்களால் இனிமையாக முடிக்க முடியும். அதை நீங்க முயற்சித்து பாருங்கள். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெருக்கடிகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். ஏன்னா இன்றைய தினம் களிப்பு நிறைந்த ஒரு காதலை உங்களது மனக்குறந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் வெளிப்படுத்துவார். உங்களை வேற உலகத்துக்கு, சந்தோஷமான உலகத்திற்கு அழைத்து செல்ல உங்களது வாழ்க்கை துணை சிறப்பான செயல்பாடுகளை செய்வார். அதனால இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தித்திப்பாக மாறுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு பயணங்கள் உதவி செய்யும். எனவே சிறுதூர பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சமுதாய பணிகளை நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், மாறுபட்ட அனுபவங்கள் நிறைய கிடைக்குங்க. லேட்டஸ்டான சில பொருட்களை வாங்கணும், நம்ம வந்து அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அவங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் மிக திருப்பான நல்ல ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.